உதவித்தொகை கேட்டு விண்ணப்பித்து வருட கணக்கில் காத்திருக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உரிய அங்கீகாரம் வழங்குதல் உள்ளிட்ட கோரிக்கையை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட மாற்றுத்திறனாளிகள். வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கும் மாற்றுத்திறனாளிகளை மாநிலம் முழுவதும் மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கும் போராட்டம் இன்று நடைபெறும் என மாநில குழு அறிவித்திருந்தது. அவ்வகையில் இன்று kanchipuram மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் மாநில துணைத் தலைவர் பாரதி அண்ணா மற்றும் kanchipuram மாவட்ட தலைவர் பாலாஜி தலைமையில் kanchipuram மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நோக்கி சென்று முற்றுகையிட முயன்றனர். இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக நுழைவு வாயில் கதவுகள் மூடப்பட்டு பலத்த காவல் பாதுகாப்பு போடப்பட்டது. இந்நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் பாய் தலையணையுடன் மாவட்ட ஆட்சியர் நுழைவாயில் அருகே சென்றபோது காவல்துறையினரால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளனர். மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை கேட்டு கடந்த இரண்டு வருடங்களாக விண்ணப்பித்து காத்திருக்கும் அவல நிலையை உடனடியாக சரி செய்ய வேண்டும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தில் நூறு நாள் வேலை தொடர்ச்சியாகவும் நாலு மணி நேர வேலை மற்றும் முழு ஊதியம் வழங்கிட நடவடிக்கை எடுத்தல், மாற்றுத்திறனாளிகள் உள்ள குடும்பங்களுக்கு முப்பத்தி ஐந்து கிலோ ஏஏஒய் அரிசி வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்நிலையில் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் யோகஜோதி, மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் மலர்விழி ஆகியோர் போராட்டக் குழுவினரை சந்தித்து அவர்களின் கோரிக்கை மனுக்களை பெற்று உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகள் அவ்விடத்திலிருந்து கலைந்து சென்றனர். இதனால் சற்று நேரம் அப்பகுதியில் சிறிது பரபரப்பு ஏற்பட்டது.
மாற்றுத்திறனாளிகளை
இப்படிதான் செய்யறேன். ஆ, ஓகேண்ணா.
ஏன் இரு இரு, அது இரு இரு.
ஆ, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
அரிசிக்கெல்லாம் வந்து மாலை
ஓகே மேம், ஓகே.
கலெக்ட் பண்ணி ஒப்படைச்சு.